தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள்ல கூடி வந்திருக்க உங்க ஒவ்வொருத்தரையும் ஏசப்பா அதிகமாக ஆசீர்வதிப்பாரு. இந்த வார்த்தை உங்களுக்கு இந்த வருஷத்துல பிரயோஜனமாக இருக்கும். இந்த வருஷம் துவக்கமாக இருக்கிறதுனால இந்த வார்த்தையில உங்க மத்தியில சொல்றதுக்கு எனக்கு பாரமாக இருந்துச்சு. ஏன்னு சொன்னா, இதை நீங்க கேட்கிற பார்க்கிற உங்க ஒவ்வொருத்தரையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கணும், நீங்க நல்லா இருக்கணும், உயர்ந்த நிலைமைக்கு வரணுங்கிறதுனால இந்த வசனத்தை உங்க மத்தியில நான் சொல்ல வந்து ஏவப்பட்டிருக்கிறேன். கர்த்தர் இந்த வசனத்துப்படி உங்களை ஆசீர்வதிப்பாரு. ஆண்டவர் தந்த வேத வசனம் ஓசியா 8:12 உங்க மத்தியில வாசிக்கிறேன். வேதத்தின் மகத்துவங்களை அவர்களுக்கு எழுதி கொடுத்தேன், அவைகளை அந்நிய காரியமாக எண்ணினார்கள். யாரும் தூங்காதீங்க. இந்த கேட்கிற அருமையான சகோதர சகோதரியில ஆண்டவர் சொல்லியிருக்காரு, வேதத்தின் மகத்துவங்களை அவர்களுக்கு என்ன செய்தேன், எழுதி கொடுத்தேன், அவர்களோ அது அந்நிய காரியமாக எண்றாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இது அந்நிய காரியம் சொன்னாக்க என்ன? இன்னைக்கு உங்களுக்கு புரியுற போல நான் சொல்றேன். என்னன்னு சொன்னாக்க, அந்நிய காரியம் இப்ப உங்களுடைய சொந்த வேலைகள், உங்களுடைய கடமைகள் ஒவ்வொரு நாளும் என்னெல்லாம் எந்த வகையில நீங்க வந்து ஓடணுமோ ஓடிக்கொண்டே இருக்கிறியா, வேலையை பார்க்கணுமா பார்த்து கொண்டே இருக்கிறியா, நீங்க செயல்படணுமா செயல்பட்டு கொண்டிருக்கிறியா, காசு செலவு பண்ணணுமா செலவு பண்ணி கொண்டே இருக்கிறியா. ஏன் காசு செலவு பண்ற இதுக்காண்டின்னு சொல்றேன்னா, ஒரு தாத்தா நான் மறக்கவே முடியாது, இந்த தெருவுல ஒரு நாளைக்கு 1 ரூபா செலவு பண்ணுவாராம் ஒரு அதிகாரம் ஒரு தம்பி கிட்ட படிச்சு கேட்கறதுக்கு. நீங்க அது கூட படிக்காதவங்க அந்த 1 ரூபா கூட செலவு பண்ண மாட்டேங்கிறீங்க. இப்படி ஒவ்வொரு நாளும் ஓடிக்கிட்டு பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க தவிர வேதத்தை படிக்க உங்களுக்கு நேரம் கிடையாது, வேதத்தை நேசிக்க உங்களுக்கு நேரம் கிடையாது, அதை ருசி பார்க்க உங்களுக்கு நேரம் கிடையாது. நீங்க அதை அந்நிய காரியமாக நினைக்கிறிய. டைம் இருந்தா ஏதோ வாசிக்கிறியா, இன்னும் வசனம் வந்து வாக்குல நுழைய மாட்டேங்குது. ஒரு சிலருக்கு வசனத்தை சொல்ல மாட்டேங்கிறீங்க, ஏன் அந்நிய காரியமாக நினைக்கிறீங்க? இது வந்து பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, அதுல நிறைய மகத்துவங்கள் இருக்கிறதாம். என் வேதத்தின் மகத்துவங்களை அவர்கள் எழுதி கொடுத்தேன். அருமையானவர்களே, இந்த வேதத்துல வந்து வசனம் சொல்லப்பட்டிருக்குது. வேத வசனம் பாருங்க, வேதத்தை படிக்கிறதுனால மனமகிழ்ச்சி உண்டாகும்னு சொல்லப்பட்டிருக்குது. வேதத்தை படிக்கிறதுனால நான் பிழைத்திருக்கும்படிக்கு உமது இரக்கங்கள் எனக்கு கிடைப்பதாக, உம்முடைய வேதம் என் மனமகிழ்ச்சி.
பாருங்க, வேதத்தை படிக்கிறதுனால மன மகிழ்ச்சி உண்டாகும், சந்தோஷம் அதுலதான் உண்டாகும். யூடியூப்ப பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால, அசிங்க அசிங்கமான படங்களை பார்த்துக்கிட்டு, கண்டது கிடையாது போனது வந்ததெல்லாம் பாக்குறதுனால மனமகிழ்ச்சி வராது. டிவி பட்டிக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறதுனால மனமகிழ்ச்சி வராது. கெட்ட கெட்ட புத்தகங்களை படிக்கிறதுனால மனமகிழ்ச்சி வராது. கெட்ட வார்த்தைகளை பேசி, பொழுதுக்கு தேவையற்ற வார்த்தைகளை பேசி வந்து பேசி பேசிக்கொண்டே இருக்கிறதுனால மனமகிழ்ச்சி வராது. வேத புத்தகத்தை படிக்கிறதுனால மனமகிழ்ச்சி உண்டாகுமா? வசனம் சொல்லப்பட்டிருக்கு, நான் பிழைத்திருக்கும்படிக்கு உமது இரக்கங்கள் எனக்கு கிடைப்பதாக, உம்முடைய வேதம் என் மனமகிழ்ச்சி நான் சொல்லப்பட்டிருக்கு வசனம். பாருங்க, வந்து வேதமே மனமகிழ்ச்சி. வசனம் ஏகப்பட்டது இருக்குது. அந்த 119வது வசனத்துல, அந்த சங்கீதத்துல ஏகப்பட்ட வசனங்கள் இருக்கு. வேதத்தை பத்தியே சொல்லப்பட்டிருக்கு. இந்த வேத புத்தகத்துல ஏகப்பட்டது சங்கீதம் சொல்லப்பட்ட சங்கீதம் ஒன்னாம் சங்கீதமே போதும் உங்களை வாழ வைக்கிறதுக்கு. அந்த ஒன்னாம் சங்கீதத்தை படிச்சாலே வந்து அதை புரிஞ்சுட்டாலே போதும், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் படிக்க வாஞ்சி வரும். ஏன் உங்களுக்கு புரியலன்னு சொன்னாக்கா, ஏன் புரியலைன்னா அந்த அளவுல இருட்டு, அந்த அளவுல பாவம் அது கிட்ட கிட்ட நெருங்க விடல. அதனால அருமையானவர்களே வருத்தப்படாதீங்க. எப்படியாவது என்ன பண்ணணும், வேதத்தை படிக்கணும். பாருங்க, அங்கே மனமகிழ்ச்சி. இன்னொரு மனமகிழ்ச்சி சொல்றேன். அதே சங்கீதம் 119 92 சொல்லப்பட்டது. உமது வேதம் என் மனமகிழ்ச்சியா இருந்தா இராது இருந்தா என் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன். உமது வேதம் என் மனமகிழ்ச்சியா இராது இருந்தா என் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன். அங்கே சொல்லுதே மனமகிழ்ச்சின்னு, இங்கே சொல்லுதே மனமகிழ்ச்சியா இராது இருந்தா நான் துக்கத்துல அழிந்து போயிருந்திருப்பேன். அவ்வளவு தூரம் எனக்கு கஷ்டம், அவ்வளவு தூரம் நெருக்கடி, அவ்வளவு தூரம் கவலை, அவ்வளவு தூரம் எனக்கு வந்து அவ்வளவு தூரம் நான் கஷ்டத்துல இருக்கிறேன், நான் போராட்டத்துல இருக்கிறேன். அது என் மனமகிழ்ச்சியா இந்த வேதம் இல்லாம இருந்திருந்தா நான் துக்கத்துல, என்னோட துக்கத்துல நான் அழிஞ்சு நான் செத்து போயிருந்திருப்பேனே அப்படின்னா சொல்றாரு. பத்தனாகிய தாவீது அதை ருசி பார்த்ததுனால சொல்றாரு. அருமையானவர்களே, இந்த வேத புத்தகம் அவ்வளவு தூரம் உங்களை வாழ வைக்கிறதாக இருக்கிறது. இந்த வேத புத்தகத்தை தயவு செய்து கேட்கிறேன், தயவு செய்து சொல்றேன், அது எங்க சபையில போட்டு இப்படி படிக்காம இருக்காதீங்க, படிங்க. வருஷம் துவக்கமா இருக்குது, ஒரு வருஷத்துல ஒரு முறையாவது முடிங்க. சில பரிசுத்தவங்க, சில சகோதரிமார்களே வருஷத்துல 5 பயணம் முடிக்கிறவங்க இருக்கிறாங்க, 3 பயணம் முடிக்கிறவங்க இருக்கிறாங்க. உங்களுக்கு ஒரு பயணம் முடிக்கிறதுக்கு வக்கீல் சொன்னா உண்மையிலே நீங்க வந்து கிறிஸ்தவர்களே கிடையாது. நீங்க ரட்சிக்கப்பட்டது வேஸ்ட், ஞானஸ்நானம் எடுத்த வேஸ்ட், திருவிருந்து எடுக்கிறது வேஸ்ட். உங்க வேலை மட்டும் வந்து எல்லா வேலையும் செய்றீங்களா, நல்லா சம்பாதிக்கிறீங்களா? சம்பாதிச்சு எப்படி பண்றீங்க? புத்தகமான பையில தானே போடுறீங்க, நல்ல பையில போடுறீங்க, அதுக்குள்ள அடிச்சுட்டு தான் போயிடும். எனக்கு கர்த்தரின் ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும் சொல்லி வசனத்துல போட்டிருக்கு. ஏசப்பா சந்தோஷப்பட்டவங்களை ஆசீர்வதித்தாங்க, அந்த ஆசீர்வாதம் நிற்கும்.
அதனால என்னன்னு சொன்னாங்க, வேத புத்தகத்தை படிக்கிறதுக்கு அது மனமகிழ்ச்சியை உங்களுக்கு தருகிறது. அதே போல அதுல நிறைய ஆசீர்வாதங்களை வந்து என்னுடைய வேதத்தின் மகத்துவங்களை அவர்களுக்கு எழுதி கொடுத்தேன்னு சொன்னது போல இதுல வேத ஆசீர்வாதங்கள் நிறைய இருக்குது, நீங்க படிச்சு தெரிஞ்சுக்கிறீங்கன்னு நான் எழுதி கொடுத்தேன் ஆண்டவர் சொல்றாரு. அது அந்நிய காரியமாக நினைக்கிறாங்க. ஆண்டவர் வருத்தப்படுறாரு, உங்க மேல வருத்தப்படுறாரு. சும்மா இல்ல, அந்நிய காரியமாக நினைக்கிறாங்களே, ஏன் என் வேதத்தை அற்பமாக நினைக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாங்க. அப்ப அப்படி வருத்தப்பட்டாங்க உங்க மேல உங்களை ஆசீர்வதிப்பாரா? யோசிச்சு பாருங்க. ஆண்டோட கிருபைனால என்னால முடிஞ்ச மட்டும் நான் படிக்கிறேன். கடந்த நாள் இந்த 6ஆம் தேதி எங்களுடைய ஸ்தாபனத்தை சென்ட்ரல் மீட்டிங் கோடம்பாக்கம், எங்களுடைய சென்ட்ரல் மீட்டிங்கு 6ஆம் தேதி கோடம்பாக்கம் போனேன். காலையில ஒரு 3, 3:30க்கெல்லாம் நாங்க வெளியில இறங்கினாதான் அங்க 4 மணிக்கு இங்க பஸ் மெட்ராஸ் போறது. அது கூட போய் இப்போ கோடம் இதுல போய் மெட்ராஸ் போய் சேர்றதுனால இன்னும் நேரம் ஆயிடுச்சு. அதை விட்டுட்டு இன்னொரு பஸ் மாறுவோம். அப்படி மாறி கூட ஒரு 10:30க்கு தான் நாங்கள் உள்ளுக்கு போக முடியும். இங்கே என்ன செய்யறேன், அப்படி காலையில புறப்படுறதுனால ஒரு கட்டப்பை எடுத்தேன். சில வந்து துணிமணியை எடுத்து அதுக்குள்ள போட்டேன். ரொம்ப ஒன்றும் இல்லை, சும்மா ஒன்று ரெண்டு உள்ள நான் அதை எடுத்து போட்டுட்டு அதுக்குள்ள போட்டு இது நனையாம இருக்கும் தண்ணி எல்லாம் அதுக்குள்ள எடுத்து போடுறேன். ஆனா அந்த கட்டப்பைக்குள்ள போட்டு இதை வந்து ஒரு கவருக்குள்ள எடுத்து வச்சேன், ஏன் நனைஞ்சிடக்கூடாதுன்னு கவருக்குள்ள எடுத்து வச்சு அந்த பைக்குள்ள போட்டேன். போட்டு நான் படுத்துட்டேன். படுத்து ஒரு கொஞ்ச நேரம் கொஞ்சம் அசந்து எதனிக்கிட்டு இருக்கும்போது ஒரு சொப்பனம் பார்க்குறேன். ஒரு கட்டப்பைக்குள்ள போயிட்டு இவ்வளவு பெருசுதான் இருக்கும், இதோட கொஞ்சம் லைட்டா கொஞ்சம் கம்மியா சின்னதா தெரியுது. நெருப்பு துண்டு கத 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 கதன்னு இருக்குது. அது எரிஞ்சிருக்கிறனால மெதுவா நல்லா நெருப்பு துண்டு எரிஞ்சது. மேல பார்த்தா கொஞ்சம் ஒரு மாதிரி சாம்பல் படுறது போல இருக்குல்ல, அது ஒத்தைக்கு தான் மேல தெரியுது. ஆனா ஒரு உள்ளுக்கு பார்த்தா பயங்கரமான கத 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 கதன்னு இருக்குது. அந்த நெருப்பு துண்டை தூக்கி தூக்கி அந்த துணியோட அந்த கட்டப்பைக்குள்ள போட்டு வச்சிருக்கிற போல எனக்கு ஒரு உணர்வு. அந்த நெருப்பு என் கண்ணுல தெரியுது. நான் நினைக்கிறேன், இது தூக்கி இந்த நெருப்பு தூக்கி கட்டப்பைக்குள்ள போட்டிருக்கிறோமே, துணியோட போட்டிருக்கிறோமே, இது வந்து அது பைய எரிஞ்சு போதே, இதை தூக்கிட்டு போற பஸ்ல எல்லாம் கொண்டு வச்சோம்னா என்ன ஆகுது தெரியலையே, இதை வந்து எப்படி நெருப்பு தூக்கி வந்து நம்ம கட்டப்பைக்குள்ள போட்டு வச்சிருக்கோம், துணியோட போட்டு வச்சிருக்கிறோம்னு எனக்கு ஒரே குழப்பம். அப்படியே யோசிச்சு யோசிச்சுக்கிட்டு படுத்து இருந்துட்டு பிறகு வந்து கொஞ்சம் லைட்டா விழிப்பு வந்துச்சு. விழிப்பு வந்த உடனே யோசிச்சு பார்க்குறேன், கட்டப்பைக்குள்ள என்ன போட்டோம், நம்ம நெருப்பா தூக்கி போட்டோம்னு யோசிக்கிறேன். பைபிள் போட்டதை ஞாபகம் வச்சுக்கிட்டு எப்படி இருக்கு கேட்கறதுக்கு. அப்ப அந்த பைபிள் எவ்வளவு தூரம் வல்லமை இருக்குது. படிச்சதுனால அந்த பைபிள் அவ்வளவு தூரம். நான் சில வேளையில பைபிளை படிச்சுக்கிட்டு இருப்பேன். இந்த பைபிள ஓரத்துல எல்லாம் பார்த்தா அப்படியே நெருப்பு நெருப்பா அப்படியே மின்றது போல இருக்கும். நெருப்பு அப்படியே பொறி பொரிய பொரியா அந்த ஓரம்லாம் அப்படியே நெருப்பா எரிஞ்சு அப்படியே மினுக்கு மினுக்கு மினுக்குன்னு அடிச்சுட்டு இருக்கும். அது மட்டும் இல்லாம தேவ பிரசன்னம் மூடு மூடு. நான் அதெல்லாம் சொல்ல விரும்பல. ஏன் சொல்றேன்னா, உங்கள்கிட்ட அப்படியாவது சொல்லி நீங்க அப்படியாவது ஒரு பைபிள் மேல ஆசை வைக்க மாட்டீங்களான்னு நினைச்சு நான் இதெல்லாம் சொல்ல முடியாதா இருக்குன்னா, இதெல்லாம் காட்டிக்க மாட்டேன், யாருக்கும் சொல்லிக்கிற மாட்டேன் இதெல்லாம்.
சொல்றேன். அப்படியாவது நீங்க பைபிளை வந்து நேசிப்பீங்களா? பைபிளை படிப்பீங்களா? பைபிளை காசு கொடுத்து வாங்குவீங்களா? அதை வந்து தூசி படுற போல ஓரம் கட்டி கொண்டு தள்ள மாட்டீங்களா? தள்ளி வைக்காம இருப்பீங்களா? அப்படிலாம் நான் யோசித்து ஒரு பாரத்துல இதெல்லாம் சொல்றேன். இதெல்லாம் பைபிள் படிக்கும்போது தேவ பிரசன்னம் இறங்கும். கவிதா ஒரு நாள் நம்ம மத்தியில சொல்லி போனுச்சு, அபிஷேகத்திலேயே ஆண்டவர் என்னை நிரப்பினார்னு சொல்லி போனுச்சு. பைபிள் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது என்னதான் கேட்டாலும் சரி, செவிடன் அந்த என்னமோ சங்கூதுற இடத்துல நின்று ஏதோ அந்த சத்தம் கிடைச்சு காதை தொடச்சு போட்டு போற போல இருக்கக்கூடாது. பைபிள் இந்த வருஷத்துலயாவது படிக்க ஆசைப்படுங்க. பைபிளை படிங்க. பைபிள் படிக்கிறதுனால சங்கீதம் ஒண்ணு படிச்சாலே போதும், வேதத்துல உள்ள அவ்வளவு ஆசீர்வாதம் அடங்கி இருக்கிறத பத்தி நமக்கு சொல்லுது. எல்லாம் விரிச்சு சொன்ன சொன்னாங்க, அதை எடுத்துக்கிட்டே இருக்கலாம், பொழுதுக்கு பேசிக்கிட்டே இருக்கலாம். முதல்ல பைபிளுக்கு ஏதாவது இடம் கொடுங்க, பைபிளை படிங்க, அதை உங்களை வாழ வைக்க முடியும். கொஞ்ச நாளைக்கு முன்னால பாஸ்டர் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால ஒரு சாட்சி சொன்னார். நம்ம சபையில நடந்த ஒரு இது தெரியுமா, ஆய்பரிச்சி. நம்ம இந்த சர்ச்சையை ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னால அந்த வீட்டுல குடியிருந்தோம். நம்ம அம்மாமார்கள் எல்லாரும் கன்னியாகுமரிக்கு கமிஷனுக்கு வந்தாங்க. வந்து எல்லாம் ஒரே மாதிரி அந்த ஹால் பேக் வாங்கினாங்க. எல்லாம் வெள்ளை வெள்ளை சைஸ் எல்லாம் வாங்கினாங்க. நானும் அதுல சரி எல்லாரும் போல நாமளும் ஒன்று தூக்கம் வந்து வெள்ளை வெள்ளை சைஸ்ல நானும் ஒரு பேக் எடுத்தேன். எடுத்து என்ன செய்தாங்க, எல்லாரும் பைக்ல வச்சுக்கிட்டாங்க. நான் நல்ல வேலை போச்சு நேரங்களோட கொண்டாந்து வைக்கல, நான் என் ரூம்ல பெட்ரூம்ல வச்சுக்கிட்டேன். இவங்கெல்லாம் என்ன செய்தாங்க, கொண்டாந்து வச்சுட்டு திரும்ப போகும்பொழுது எல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு மாத்தி மாத்தி ஆள் பேக் தூக்கிட்டு போயிட்டாங்க. அதுல ஒரு அம்மா முன்னால வந்து அடுத்த வாரத்துக்கு வர்றாங்க. திரும்ப ஞாயிற்றுக்கிழமை வரும்பொழுது சொன்னாங்க ஒரு அம்மா, அம்மா இது எனக்கு உள்ளதுல, இது வந்து இன்னொரு அம்மாவுக்குள்ள பேக், இங்க பாருங்க பாசமானுச்சு. சரி திறந்து நீ அப்படியே வச்சுக்க, தா நீ இருக்கட்டும், அது வரட்டும் என்னதான் பண்ணுதுன்னு பார்க்க வந்து வாங்கி அதே ஒண்ணு அது வந்துச்சு. அதுவும் கொண்டாந்து வச்சு என்ன செய்துச்சு, போகும்பொழுது திரும்ப தூக்கி போட்டு போனுச்சு. இது என்ன பார்த்து முறைக்குது. சரின்னு கூப்பிட்டேன், ஏமா பைபிள் எடுத்துட்டு போனீங்களா, ஒரு நாளாவது அது எப்படி இருக்கு, எடுத்தாலும் தொடச்சி கிடச்சாவது பாத்தீங்களா, அது திறந்தாலும் பாத்தீங்களா அப்படிங்கிறேன். ஓ மாத்தி எடுத்துட்டு போயிட்டனா அப்படிங்குது. எங்க ஒரு வாரம் கழிச்சு இப்படி நம்ம சபையிலே இருக்கிறாங்க ஆளுங்க. இப்படி இருந்தா அப்புறம் எப்படி எப்படி முன்னேற முடியும், எப்படி ஆசீர்வதிக்கப்பட முடியும்? அதனால அப்படி இருக்காதீங்க. தயவு செய்து வேதத்துல வந்து ஜீவன் இருக்கிறது, ஆசீர்வாதம் இருக்கிறது, உங்களை வாழ வைக்கிறது, உங்களை உயர்த்துறது, எல்லா ஆசீர்வாதமும் இதுக்குள்ளதான் அடங்கி இருக்குது. நீங்க இதை படிச்சாலே போதும், நீங்க முன்னேற முடியும், சபைக்கு ஆசீர்வாதமா இருக்க முடியும், தேசத்துக்கு ஆசீர்வாதமா இருக்க முடியும், உலகத்துக்கே ஆசீர்வாதமா இருக்க முடியும். உலகத்துக்கே உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாக ஒளியாக இந்த பைபிள் உங்களை உயர்த்தும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.